ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 40வது சங்கீதம் 12வது வசனத்தை வாசிக்கலாம். எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது, நான் நிமிர்ந்து பார்க்க கூடாதிருக்கிறது, அவைகள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறது, என் இருதயம் சோர்ந்து போகிறது. நாம் வாசிக்க கேட்ட வசனத்திலே தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே சந்தித்த மிகப்பெரிய பிரச்சனைகள், எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள், இவைகளின் மத்தியிலே கர்த்தரை நோக்கி ஒத்தாசைக்காக ஏறெடுத்த விண்ணப்பமாக இந்த சங்கீதம் காணப்படுகிறது. இந்த வசனத்தின் கடைசி பகுதியிலே சொல்லுகிற பொழுது, அவருடைய பிரச்சனைகள் அதிகமாய் இருந்தபடியினால் என் இருதயம் சோர்ந்து போகிறது என்று கர்த்தரிடத்திலே சொல்லுகிறார். ஒரு அரசனாக இருக்கக்கூடிய மனுஷன் எவ்வளவோ பிரச்சனைகளை தன்னாலே தாங்கி தாங்கி முடியாத ஒரு நிலை வரும் பொழுது ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறார், என் இருதயம் சோர்ந்து போகிறது ஆண்டவரே, என்னை விடுவித்தருளும், எனக்கு உதவி செய்கிறதற்கு தீவிரமாய் வாரும் என்று அழைக்கிறார். இந்த காலை வேளையிலே ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலேயும் சுற்றிலும் அநேக பிரச்சனைகளால் நீங்கள் சூழப்பட்டிருக்கலாம். தாவீது சொல்லுகிறது போல எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். அவைகள் உங்கள் தலைமயிரிலும் அதிகமாக காணப்படலாம். ஆனாலும் உதவிக்காக நாம் கண்களை ஏறெடுக்க வேண்டிய ஒரே ஒரு இடம் நம்முடைய கர்த்தர் மட்டும்தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில எந்த மனுஷனாலும் அல்லாவிட்டால் மனுஷர் கூட்டங்களாலும் நமக்கு உதவி செய்ய இயலாது. தேவன் ஒருவர் தான் நமக்கு உதவி செய்கிறவர். எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் சூழ்ந்து கொண்டிருக்கின்ற போது ஒருவேளை நமக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் கூட எதிராக அவைகளிலே காணப்படலாம். பல உதவிகள் நமக்கு செய்வார்கள் என்று நாம் நம்பினவர்கள் கூட இந்த கூட்டத்திலே காணப்படலாம். இப்படி இருதயம் சோர்ந்து போகிற நிலையிலே நாம் வேறு எங்கேயும் செல்லாமல் கர்த்தரிடத்திலே சொல்லுவோமானால் தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லமையுள்ளவர். எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆனாலும், எத்தனை திரளான பிரச்சனைகள் ஆனாலும் தீர்வு உண்டு பண்ணுகிறதற்கு நம்முடைய கர்த்தர் போதுமானவர். ஆகவே இந்த சங்கீதத்தின் கடைசி பகுதியிலே தாவீது சொல்லுகிறார், நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர், என் தேவனே தாமதியாதையும். கர்த்தர் தீவிரமாக உதவி செய்யும்படி, சிறுமையும் எளிமையுமானவனுக்கு ஒத்தாசை செய்யும்படி கர்த்தரிடத்திலேயே காரியங்களை ஒப்பு கொடுக்கிறார். நாமும் நம்முடைய கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். நல்ல பதில் வரும். தீவிரமாய் நமக்கு உதவி செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையில தாவீதோடு சேர்ந்து எண்ணிக்கை கடங்காத பிரச்சனைகளால் சூழப்பட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தலைமயிரிலும் அதிகமாய் இருக்கக்கூடிய பிரச்சனைகளின் நடுவில் கர்த்தர் சகாயராய் எழுந்தருளும்படி ஜெபிக்கிறோம். தாவீதுக்கு எப்படி உதவி செய்து உயர்த்தி மேன்மைப்படுத்தினீரோ அதுபோல உம்முடைய பிள்ளைகளுக்கும் செய்யும்படி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.